ரூபம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். பேரதிர்ச்சியில் தங்கம் விலை, உச்சம் தொட்ட தங்கம் விலை அப்படின்ற தலைப்புகள்லாம் தங்கத்தின் விலை அதிகரிக்கிறத நம்ம நாளுக்கு நாள் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா ஏன் தங்கத்தின் விலை அதிகரிக்கு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. அதை எளிய முறையில சொல்றேன், கேளுங்க. கடந்த சில மாதங்களாகவே தங்கத்தோட விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு உச்சம் தொட்ட வகையில ஒரு சவரன் தங்கத்தோட விலை 1 லட்சம் ரூபாயை தாண்டி இருக்கு. தங்கம் விலை கூடுனது மட்டும் இல்லாம வெள்ளி விலையும் சேர்ந்து கூட ஆரம்பிச்சிருக்கு. தங்கத்தோட விலை நம்மால தீர்மானிக்கப்படல. உலகம் முழுவதும் தங்கத்தை வாங்குறாங்க, விற்கிறாங்க, முதலீடு செய்யறாங்க. முக்கிய காரணம் என்னன்னா, முதலீடு அதிகமாகும் போது தங்கத்தோட விலை ஆட்டோமேட்டிக்கா அதிகமாக ஆரம்பிக்கும். சைனா போன்ற மற்ற நாடுகள் அதிகமா முதலீடு செய்யறாங்க அப்படின்னு நிபுணர்களால் கணிக்கப்படுது. இந்தியா தங்கத்தை இறக்குமதி பண்ணிட்டு இருக்கு. பணத்தோட மதிப்பு குறையும் போதெல்லாம் தங்கத்தோட மதிப்பு தானா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இப்ப எல்லாமே விலையேறிடுச்சு. அரிசி, பெட்ரோல், வீட்டு வாடகைன்னு எல்லாமே அதிகமாயிருச்சு. பணத்தோட மதிப்பு குறையும் போது மட்டுமே தங்கத்துல அதிகமா மக்கள் முதலீடு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. போர், அரசியல் குழப்பம், பொருளாதார நிலை இது எல்லாமே தங்கத்தோட விலையை தீர்மானிக்கிறதுல முக்கிய காரணிகளா இருக்கு. பல நாடுகள்ல இருக்கிற மத்திய வங்கிகள் பணத்தை தங்கமா சேமிக்கிறாங்க. அவங்க பணத்தை நகையா மாத்தி சேமிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா தங்கத்தோட விலை அதிகமாயிருது. இந்தியா என்றாலே கல்யாண சீசன், பண்டிகை எல்லாமே இருக்கு. இப்படி ஒரு ஒரு கல்யாண சீசனுக்கும் தீபாவளிக்கும் அக்ஷய திருதிக்கும் ஆட்டோமேட்டிக்கா தங்கத்தோட ரேட் அதிகமாயிட்டே தான் இருக்கும். உலக சந்தையில ஏற்படுற மாற்றம், போர், பணவீக்கம், தங்கத்தோட தேவை அதிகமா இருக்கிறது, இது எல்லாமே தங்கத்தின் விலை அதிகமாகிறதுக்கு முக்கிய காரணிகளா இருக்கு. அது மட்டும் இல்லாம மக்கள் தங்கத்தை ஒரு முக்கியமான முதலீடாகவும் பாதுகாப்பாகவும் பாக்குறாங்க. அதனாலதான் தங்கத்தின் விலை அதிகமாகிறதுக்கு மக்கள் தங்கம் அதிகமா வாங்குறதும் காரணமா இருக்கும் அப்படின்னு கூறப்படுது. மேலும் செய்திகளுக்கு இணைந்திருங்கள் ரூபம் தொலைக்காட்சியுடன். நன்றி.